மூத்த தலைவர்கள் எல்லோரும் அன்போடு நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை வரவேற்று அண்ணன் மாநில தலைவருடைய இருக்கையிலே அமர்ந்து அதன் பிறகு கமலாலயத்தில் அதிகாரப்பூர்வமாக பத்திரிகை நண்பர்களை சந்திக்கக்கூடிய முதல் பத்திரிகையாளர் சந்திப்பாக இருக்கிறது.
இன்றைக்கு தமிழ்நாடு அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக என் மண் என் மக்கள் யாத்திரையிலும் பார்த்தேன். மிகப்பெரிய ஒரு எழுச்சி தெரிந்தது. அந்த எழுச்சியின் முடிவு காலம் 2026ல் வரும் என்று நான் நினைக்கிறேன். அதற்கு பத்திரிகையாளர்கள் இப்போ நடைபெறுகின்ற பாலியல் வன்கொடுமைகள், போதை பழக்க வழக்கங்கள், நடைபெறுகிற சட்ட ஒழுங்கு, இதையெல்லாம் மக்களுக்கு கொண்டு சேர்ப்பது எங்களை காட்டிலும் ஊடகங்களுக்கு உங்களுக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. தான் இந்த நாட்டிற்கு செய்கிற தொண்டாக சேவையாக அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அன்போடு நான் நேரத்திலே கேட்டுக்கொண்டு, அகில இந்திய காங்கிரஸ் கட்சியை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியும். மிகப்பெரிய உலகத்திலே ஒரு ஊழல் கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சியை மாதிரி ஒரு ஊழலான கட்சி எதுவுமே கிடையாது. அந்த கட்சியோடு தான் இன்னைக்கு திமுக கூட்டணி வச்சிருக்கு. ஆனால் அந்த கட்சி தான் இன்னைக்கு மாநில சுயாட்சி கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆக அந்த ஊழல் கட்சி செய்த குற்றத்தின் இன்னைக்கு ஒரு அம்சமாக நமது ராஜீவ்காந்தி குடும்பத்தார் ராகுல் காந்தி, சோனியா காந்தி, ஹெரால்டு பேப்பருடைய அந்த வழக்கு இடி இன்றைக்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அது இன்றைக்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அவர்கள் மீது வழக்கு தொடர இருக்கிறது. ஆகையால் நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் இளைஞரணியில் சேர்ந்து எல்லா மாவட்டத்திலையும் நாங்கள் போராட்டம் நடத்துவதற்கு முடிவு செய்திருக்கிறோம். இளைஞரணி பொறுப்பாளர்கள், தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற இளைஞரணி பொறுப்பாளர்கள் உடனடியாக எல்லா இடங்களிலும் ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். தேதியும் நேரத்தையும் நாங்கள் சொல்லுகிறோம். ஆக தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டம் நிச்சயமாக நடைபெறும். அதே நேரத்தில் பெண்களுக்கு எதிராக பேசுகின்ற அமைச்சர்கள், பொன்முடி அமைச்சர் மீது மகளிர் அணியினர்களும் நிச்சயமாக ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறார்கள். அதுவும் சிறப்பான முறையில் மகளிர் அணியினர், தமிழ்நாடு மகளிர் அணியினர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்ய வேண்டும். உங்களுக்கு அகில இந்திய மகளிர் அணி தலைவர் அவர்கள் வழிகாட்டுவார்கள் என்பதை நான் தெரிவித்துள்ளேன்.
சார், சமூக நீதி எல்லாருக்குமான வாய்ப்புன்றது திமுக திராவிட கட்சிகள் தான் சொல்றாங்க. ஆனா அதை பின்பற்றுறது இல்ல. பாஜக தான் பின்பற்றுன்னு சொல்லிட்டு உங்களுடைய பல தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது வந்து ஒரு போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பாஜகவிலேயே வாய்ப்பு வந்து இங்க மறுக்கப்படுதா? இங்க போட்டி இல்லாம தேர்வானதை நீங்க இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? அதுவும் இல்லாம நார்மலாவே பணபலம், அரசியல் பலம் இவங்களால மட்டும்தான் பதவிக்கு வர முடியுதா? அந்த சூழ்நிலையில தான் எல்லா கட்சிகளுமே உள்ளதா?
நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி வந்து உண்மையான சமுதாய நீதி கட்சி. அது இங்கே வந்து எப்படின்னா ஒரு கிளைக்கழக செயலாளரும் மாநில தலைவராக முடியும், ஒரு மாநில தலைவரும் தேசிய செயலாளராக முடியும். நீங்கள் வந்து சாதாரண இப்போ ராஷ்டிரபதி நமது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அவங்க ஒரு சாதாரணமான ஒரு இருந்தாங்க, இன்னைக்கு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை கூட தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆக இதில் சமுதாய நீதியோடு பார்க்கின்ற ஒரே இது குடும்ப கட்சி கிடையாது. நேற்று மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள் இவ்வளவு தூரம் கட்சியை கட்டுப்பாடு வளர்த்தாங்க, இன்னைக்கு இருக்கிறாங்க, கூட இருந்து என்னை கொண்டு இன்னைக்கு சேர்ல உட்கார வச்சிருக்காங்க. அடுத்தால எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க வருஷம் 3 வருஷம். இந்த 3 வருஷம் கழிச்சு இன்னொரு இந்த இடத்துக்கு வரலாம். ஆக உண்மையிலே இதுதான் சமுதாய நீதியோட கட்சி. யார் வேண்டுமானாலும் வரலாம், யார் வேணாலும் எடுக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. இன்னைக்கு திமுக குடும்ப ஆட்சி தான் நடக்கும். இன்னைக்கு கலைஞர், கலைஞர் பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், பிறகு அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வர இருக்கிறாங்க. ஆனால் அந்த மூத்த தலைவர்களும் அந்த அவருடைய இன்னைக்கு ஸ்டாலினுடைய பேரனுக்கும் அவங்க தலைவணங்க தான் போறாங்க. அது இங்கே தான் நீதியெல்லாம் இருக்கு.
சார், இன்னைக்கு காலையில எடப்பாடி பழனிசாமி அவர் சொல்லியிருக்காரு, தமிழகத்தை பொறுத்தளவு அதிமுக தலைமையில் கூட்டணி இருந்தாலும் ஆட்சியில பாஜகவுக்கு பங்கு இல்லைன்னு தெளிவா சொல்லியிருக்காரு. உங்களுடைய கருத்து?
அது அன்னைக்கு எங்களுடைய மாண்பு உள்துறை அமைச்சர்கள் மதிப்புக்குரிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் EPS அவர்கள் அதை பற்றி பேசி முடிவெடுத்துக் கொள்வார்கள்.
இல்ல, அன்றைய தினம் உள்துறை அமைச்சர் சொல்லும்போது மிக தெளிவாக தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமையும் என்று சொன்னார். அந்த கருத்திலிருந்து திரு எடப்பாடி பழனிசாமி மாறுபட்டிருக்கிறார். அதை பற்றி தான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
இல்லை, அதாவது கூட்டணி பற்றி பேசியது எங்களுடைய அகில இந்திய தலைமை. இது குறித்து எங்களுடைய அகில இந்திய தலைமை கண்டிப்பாக பேசுவார்கள்.
இல்ல, ஏற்கனவே மாநில தலைவராக இருந்த திரு அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தில் 2026 தேர்தலில் பாரதிய ஜனதா இடம்பெறுகிற மந்திரி சபை அமையும் என்று கூறியிருந்தார். அதே கருத்தை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கூறியிருந்தார். அது பழைய NDA நிலை. இப்போது திரு அமித்ஷா அவர்கள் கூறிய செய்தி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது, தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமையும் என்று. அந்த நிலையிலிருந்து அதிமுக மாறுகிறதா?
இல்லை, அது பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. அன்னைக்கு எங்களுடைய உள்துறை அமைச்சர் அவங்க என்ன பேசினாங்களோ அவங்க தான் கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதே இது அவங்களே பேசி முடிச்சு விடுவாங்க.
இல்ல, பாரதிய ஜனதா இடம்பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்கிறதா?
இல்லை, அது பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. வேற
இரண்டு ஊழல் கட்சிகள் இருக்கிறாங்க, அதுல குறைவான ஊழல் இருக்கக்கூடிய கட்சியோட தான் கூட்டணி சேர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி துக்ளக் ராமசாமி அவங்க பேசியிருக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? துக்ளக்.
அதாவது வந்து இப்போ நாட்டில் எதிர்நோக்கியுடைய பிரச்சனை என்னன்னா, இப்போ சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற கொடுமைகள், இன்னைக்கு மாணவர்கள் வந்து பள்ளிக்கூடங்கள்லேயே இன்னைக்கு அருவாளை வச்சு வெட்டுறாங்க எல்லாரும்.
இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி போனால் ராத்திரி 7 மணிக்கு மேலே எங்கேயும் போக முடியல, சார் கூப்பிடுறாருன்னு சொல்றாங்க. இந்த சார் கூப்பிடுற வேலையெல்லாம் நிப்பாட்ட வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கை சரி பண்ண வேண்டியிருக்கு. மக்களுக்கு எதிரான இந்த ஆட்சி வேண்டுமா வேண்டாமாங்கிறத வேண்டாம் அப்படிங்கிற தீர்மானத்தில் நாங்கள் இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் எங்களுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் இதற்கான ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள்.
சார், இது நாள் வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினரா சட்டப்பேரவையில உங்களோட குரல் இருக்குது. இப்போ ஒரு கட்சியோட மாநில தலைவரா இருக்கீங்க.
ஆமா,
சட்டப்பேரவையில என்னென்ன மாதிரியான விஷயங்களை எடுத்துரைக்க போறீங்க?
சட்டமன்றத்தில் மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை தான் நாங்கள் எடுத்துடணும். மக்களுக்கு தேவையா இல்லாத பிரச்சனைகளை திமுக அரசு கொண்டு வரும்போதெல்லாம் நாங்கள் எதிர்த்து சட்டமன்றத்துக்கு உள்ளேயே பேசி நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். அது நீட்டு தேர்வாக இருந்தாலும் சரி, மும்மொழி கொள்கை தீர்மானமாக இருந்தாலும் சரி, வேற எந்த தீர்மானமாக இருந்தாலும் சரி, நாங்கள் 4 பேரும் இருக்கிறது எண்ணிக்கை 4 பேர் தான். ஆனால் எங்களுடைய கொள்கையில இருந்து நாங்கள் என்னைக்குமே மாறுபடுறது கிடையாது.
புயலா இருப்பீங்களா, தென்றலா இருப்பீங்களா சார்?
அவர் புயலா இருப்பார், நான் தென்றலா இருப்பேன்.
இல்ல, உங்களுக்கு சாதகமான களச்சூழலை எதா பாக்குறீங்க? உங்களுக்கு கஷ்டமான இருக்கக்கூடிய களம் எதுவா இருக்கும்னு பாக்குறீங்க?
கஷ்டமான சூழ்நிலை ஒன்றும் எனக்கு இல்லை. மக்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை இப்ப நடந்துட்டு இருக்கு. இதை மாத்துறது தான் நாங்கள் கூட்டணி வச்சிருக்கிறோம்.
சார், பொன்முடி அவர்களுடைய அவர் பேசின பேச்சுக்கு ஆல்ரெடி கடலூர்ல இருந்து அந்த பொறுப்பு வந்து பறிச்சுட்டதா வந்து தலைமை வந்து அறிவிச்சிருக்கு. ஸோ அதை தாண்டி நீங்க போராட்டம் பண்ண வேண்டிய சூழ்நிலை இப்போதைக்கு இருக்குதா?
நீங்களே நல்ல கேள்வி கேட்குறீங்க. அதாவது நீங்க மந்திரி பதவி ஏற்கும் போது இறைவன் பெயராலோ அல்லது தாய் தந்தையர் பெயராலோ நான் இதை செய்வேன், இதை செய்ய மாட்டேன், நேரடியாகவோ மறைமுகமாகவோ நான் இதை செய்வேன் செய்ய மாட்டேங்கிறதெல்லாம் சில வாசகங்கள்லாம் இருக்கு. அந்த இறைவன் மீது ஆணையிட்டு இதெல்லாம் பண்ணும்போது மக்களுக்கு எதிரான காரியங்களை செய்யக்கூடாது என்பதுதான் விதி. அதனால அவர் மந்திரி பதவியில் இருக்கக்கூடாதுங்கிறது.
இப்போ உங்க என்டிஏ எக்ஸிஸ்டிங் அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய டிடிவியோ இல்ல ஓபிஎஸ்ஓ இன்னும் தொடர்றாங்களா? ஏன்னா டிடிவி இருக்குன்னு சொல்றாரு, ஓபிஎஸ் பத்தி எதுவுமே சொல்லல. அத பத்திலாம் என்ன எக்ஸிஸ்டிங் பிஎம்கேவும் இது மாதிரி அந்த ஸ்டாண்டும் சொல்லல.
அவர் என்கிட்ட டெய்லி பார்த்து பேசிட்டு இருக்காரு. அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நேற்று அசம்பிளி நாங்கள் டெய்லி நாங்கள் திருமதி வானதி உட்காந்து எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு தான் இருக்கோம். நீங்க தான் ஒன்றும் சொல்லலைன்னு சொல்லி எங்கள்கிட்ட அவர் சொல்லிட்டு தான் இருக்காரு.
சார், மாநில உரிமை பறிக்கிறதுல வந்து ஆதரவாக இருந்தால், மாநில உரிமை பறிப்பதற்கு ஆதரவாக இருந்தால் 2026 தேர்தலில் வந்து பாஜக டெபாசிட் கூட வாங்காது அப்படின்னு சொல்லிட்டு RS Bharathi இன்னைக்கு ஒரு தேர்தல் அறிக்கை.
இல்ல பிஎம்கே.
நான் சொல்றேன், திமுகவே டெபாசிட் வாங்காது.
Sir, why you are not categorical whether OPS and TTV are with NDA? Why you are not very categorical? எடப்பாடினால இந்த உங்களுக்கு இந்த தயக்கமா?
எங்களுக்கு யாராலும் தயக்கம் கிடையாது. நாங்களும் அவர் கூட்டணியில் இப்போ எங்கள்கிட்ட அன்னைக்கு பேசி சேர்ந்திருக்கிறாங்க. ஏற்கனவே மற்றவங்க இருக்கிறாங்க. சில நேர தேர்தல் காலங்களில் தான் சில விஷயங்கள் வரும். இருக்கிறவங்கள்ட்ட நம்ம கூட்டு போவோம். தன் வீட்டில் ஒரு குழந்தை இருக்குன்னா அதுகிட்ட போய் நம்ம கூட்டணி பேச வேண்டிய அவசியம் இல்லை.